பூந்தமல்லி பேருந்து நிலையத்தில் விசில் சத்தம் பறக்கச் செய்த த வெ க நிர்வாகிகள். பயணிகள், வியாபாரிகள், நடத்துனர் உள்ளிட்ட பொதுமக்கள் அனைவருக்கும் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் விசில் வழங்கி கொண்டாட்டம். வரும் சட்டசபை தேர்தலில் முதல் முறையாக போட்டியிட உள்ள விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் சின்னம் ஒதுக்கீடு செய்யக்கோரி இந்திய தேர்தல் ஆணையத்தில் வேண்டுகோள் வைக்கப்பட்டிருந்தது. அந்த வகையில் தவெகவிற்கு விசில் சின்னம் ஒதுக்கப்படுவதாக தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்திற்கு விசில் சின்னம் ஒதுக்கப்பட்டதை தொடர்ந்து கட்சி நிர்வாகிகள் உற்சாகமடைந்துள்ளனர். மேலும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் தவெக நிர்வாகிகள் பொதுமக்களுக்கு விசில் வழங்கி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் தவெகவிற்கு விசில் சின்னம் வழங்கப்பட்டதை தொடர்ந்து திருவள்ளூர் தெற்கு மாவட்டம் பூவிருந்தவல்லி தொகுதி தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் பூவிருந்தவல்லி பேருந்து நிலையத்தில் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடினர். கழுத்தில் விசில் அணிந்து வந்த நிர்வாகிகள், நடத்துனர் உள்ளிட்ட அனைத்து பயணிகள் மட்டுமின்றி பேருந்து நிலையத்தில் காத்திருந்த நூற்றுக்கும் மேற்பட்ட பயணிகள் மற்றும் வியாபாரிகளுக்கு விசில் மற்றும் இனிப்பு வழங்கி கொண்டாடினர். பொதுமக்களுக்கு விசில் வழங்கியதோடு விசில் சின்னத்தை வரவேற்கும் வகையில் அவர்களை விசில் ஊதச் செய்து உற்சாகமடைந்தனர். வெற்றி சின்னம் ஏழைகளின் சின்னம், எளியவர்களின் சின்னம் என விசில் சின்னத்தை வரவேற்று கோஷங்களை எழுப்பினர்.